சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே வந்து வந்து இந்த ஒயரில் விளையாடிக்கிட்டு அத்தனை வாட்டி இன்னும் செய்யலையா இன்னும் செய்யலையா ஹிண்ட்டு கொடுத்துட்டு போகிறா. ஆக்சுவலாக நேற்று பொங்கல் பண்ணது நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சேன். நைட்டு சாப்பிடல, நான் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டேன். இப்போ காலையில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சேன். அது மீறி இருக்குது. சரி பொங்கல் நல்லா சாப்பிட்டுச்சிங்கன்ட்டு வைக்கிறேன். மேக்ஸிமம் நான் பழசு வைக்க மாட்டேன். ஆனால் வந்து இதுங்க பொங்கல் நேற்று நல்லா சாப்பிட்டதுங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வைக்கலான்னு வைக்கிறேன். நான் சாப்பிட்டேன். சரி இவளுக்கு வைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நானும் இதுதான் காலைல சாப்பிட்டேன். பொங்கல் நல்லா இருந்தது நேற்று, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்தா நேற்று சாப்பிட்டு இல்லை சாப்பிடு. கொஞ்ச நேரம் கழித்து உனக்கு மதியானம் ஏதாவது வைக்கிறேன் லஞ்ச். சாப்பிடு. பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும் இதுக்கு. நைட்டு தோசை சாப்பிட்டாச்சு. பொங்கல் மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சதை. நேற்று நான் மதியானமே பண்ணிட்டேன்னா இன்னொருத்தி உட்காந்துருக்கா. வா நீ வா. அது என்னமோ கம்பியை வச்சுட்டு இருக்குது வாயில். சாப்பிடு. பொங்கல்னால் ரொம்ப பிடிக்குது இதுங்களுக்கு. அதனால் பாசி பருப்புலாம் நிறைய போட்டு செஞ்சேன் டேஸ்ட்டாக. வந்துட்டாங்க இவங்களும். வா நீ சாப்பிடு. பாசி பருப்பு நிறைய போட்டு பண்ணாலும் அது வாசம் நல்லாயிருக்கும் போல இருக்குது. அதனால தான் நானே எடுத்து வச்சேன். அது ராத்திரி நான் ஏதோ ஞாபகத்தில் தோசையை சாப்பிட்டேன். அது இப்போ காலையில் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சேன். நான் சாப்பிட்டுட்டேன். இதுக்கு எடுத்து வச்சேன் கொஞ்சம். இப்போ வந்து சுத்தம் பண்ணுறதுக்குள்ள அத்தனை வாட்டி வந்துட்டு போயிட்டா. வா. அப்போ ஏன்டி பறந்து போன? வா. உடியா உடியா வா வா அம்மே வா. யோசிக்காத வா வா. அவ பாரு சாப்பிட்றா பாரு அழகா. சாப்பிடு, நீயும் சாப்பிட்ற. சாப்பிடு, கொத்தி சாப்பிடு நீ. உனக்கா இன்னொரு தட்டில் போட்டு வைக்க பாரு, அவள் எப்படி சாப்பிட்றாப்ப. நீ சாப்பிடு. ம்.
அது பருப்பு நிறைய போட்டனால இதுங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல தெரியுது. நீ சாப்பிட்றா, அவள் இவ்வளோ நேரம் சாப்பிட்டா, நீ சாப்பிடு. ஓடிட்டா.